ஆர்ப்பாட்ட தலைமை உள்ளிட்ட அனைவருக்கும் தமிழ்வழி கல்வி இயக்கத்தின் சார்பாக வணக்கத்தை உரித்தாக்கிக் கொண்டு, இந்த நிகழ்வானது கரூரிலே 41 பேர் கொலை செய்யப்பட்டதை ஒட்டி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஏற்பாட்டிலே நடிகன் விஜயை கைது செய் என்று சொல்லுகின்றோம். அந்த நடிகனை கூட ஏன் கூத்தாட்டி என்று சொல்லுகிறோம். அதுதான் முக்கியமானது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சியில் நடிகர்கள் இல்லாத கட்சி இல்லை, எல்லா கட்சியிலும் இருக்காங்க. அவர்கள் கொள்கையை ஏற்றுக்கிட்டு இருக்கலாம். ஆனா இந்த கூத்தாட்டி அவனை சொல்றோம்னா, இவனும் சீமான இரண்டு பேரையும் ஏன் சொல்றோம்னா, இவங்களுக்கு என்ன நோக்கம்? ஒரு காலத்துல பெரியாரை சொல்லி, அம்பேத்கரை சொல்லி, மார்க்ஸை சொல்லித்தான் அரசியலை தொடங்கினான் சீமான். பின்னாடி எங்க போய் வைக்கிறான்? அவர்கள் தான் முதல் எதிரின்னு பார்க்கிறான். அப்ப அவன் RSS பிஜேபியுடைய கைக்கூலிங்கிறது, ஒரு சாதி வெறி மதவெறியுடைய கைக்கூலிங்கிறது நாடறிய தெரிந்து விட்டது. இரண்டாவதாக விஜயுடைய நோக்கம் என்ன? அதுக்கு மாறாக அவன் செய்தியை சொல்லிட்டு வந்தா இவன் அம்பேத்கர் படத்தை, பெரியார் படத்தை தன்னுடைய முழக்கமாக வைத்துக்கொண்டு, ஒரு ஒளிப்படமாக வைத்துக் கொண்டு வந்தானே ஒழிய அந்த கொள்கையில எதையாவது ஒன்றையாவது தொட்டிருக்கிறானா? இல்லை. சரி, இப்படிப்பட்ட நிலையில இவன் தொடங்கக்கூடிய கட்சி எடுத்த உடனேயே, ஏன் கூத்தாட்டின்னு சொல்றானா, எடுத்த உடனேயே முதலமைச்சர் ஆடுகிறான். சரி, நீ முதலமைச்சர், நீ திரைப்படத்துறையில 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் காட்சியில ஒரு குழந்தை பிறந்து வளர்ந்து அது ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி அது அரசியல் தலைவர் ஆகி நீ முதலமைச்சர் ஆகி செத்து போகலாம், அது திரைப்படத்துல. ஆனா வாழ்வியல் அப்படியா? எத்தனை முதலமைச்சர்கள் அந்த மண்ணில் வந்திருக்கிறாங்க, அவருடைய வாழ்வியெல்லாம் எந்த கட்சியில தொடங்கி எப்படிப்பட்ட போராட்டத்தை நடத்தி எப்படி சிறை சென்று எப்படி வந்திருக்கிறாங்க வரலாற்று இருக்கு. ஆனா அந்த கூத்தாட்டியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஏன் கூத்தாட்டி என்று சொல்கிறோம் என்றால், இன்றைக்கு திரை கூத்தாடிகளாக இருந்தாலும் சரி, தெருவு முனை கூத்தாடிகளாக இருந்தாலும் சரி, அது ஒரு தொழில். அந்த தொழிலை நீங்க செய்யுங்க. ஆனா அரசியலுக்கு வந்து சொன்னா அதுக்கான ஒரு கொள்கை கோட்பாடுகளை வைத்து, அதற்கான அமைப்பு விதிகளை வைத்து நீ உள்ளவா, அதுக்கான அமைப்பு முறையை கட்டு. இது வரைக்கும் விஜய் நடத்திய கூட்டத்தில் இவர் இந்த மாவட்ட செயலாளர், இந்த தெருமுனை கூட்டம், அந்த பரப்புரை கூட்டத்தில் இவர் தொடங்கி பேசுவார். அதுக்கடுத்து இவர் ஒன்றிய செயலாளர் அடுத்து பேசுவார். அதுக்கடுத்து இவர் மாவட்ட செயலாளர் பேசுவார். அதுக்கடுத்து இவர் தலைமை நிலைய செயலாளர் பேசுவார். எல்லாம் ஒன்று சொல்லியிருக்கிறானா? இல்ல. அவன் திரைப்படத்தில் எப்படி வருவானோ அதே மாதிரி வாரான். இதில் பார்த்துக்கிட்டு சொன்னா அவனுக்கு மட்டும் தனியாக ஒரு வண்டி, அது நேற்று தான் ஊடகத்தில் வந்திருக்கு. அந்த வண்டி பல லட்ச லட்சம் மதிப்புள்ள வண்டி. அந்த வண்டிக்குள்ளர உள்ளே நீச்சல் குளம், உள்ளே அவன் தூங்கி எந்திரிக்கிறதுக்கு கழிப்பறை அனைத்து ஏற்பாடு உள்ளே வச்சிருக்கான். வட்டமா உட்கார்ந்து சாப்பிட்றதுக்கு எல்லா ஏற்பாடும் செய்துக்கிட்டு அங்கே குளிரூட்டப்பட்ட உள்ளுக்குள்ள அறை. அப்போ வெளியில வந்து காட்சி அளிப்பான். அப்புறம் மறுபடியும் உள்ள போயிடுவான். அவன் வெயிலுக்கிட்ட வர முடியாது, மக்கள் முகத்தை பார்த்து பேச மாட்டான். ஆனா இப்படிப்பட்ட நிலையில இந்த கூத்தாட்சியை நம்பி போகின்ற ரசிகர்கள் இப்ப செத்து இருக்கிறாங்க. தொண்டறிக்கையில 41 பேர் தான் சொல்லி இருக்கிறோம். ஆனா அவன் கட்சி தொடங்கினது இது வரைக்கும் அவர்கள் நடத்திய நிகழ்வு வரைக்கும் 50க்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். முதல் கூட்டத்திலேயே 2 பேர் மயக்க அடிச்சு வந்து செத்தாங்க. அதுக்கு அடுத்த கூட்டம் இப்படி மொத்தமா 50க்கு மேற்பட்ட பேர் கொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு மயக்க அடிச்சுட்டா அந்த கட்சிக்காரங்க என்ன செய்வாங்க? உடனடியா அவங்க வட்ட செயலாளரோ பகுதி செயலாளரோ போய் அவருக்கு நீரை கொடுத்து அவர் என்ன மருத்துவமனையில் சேர்ப்பா. இவன் மருத்துவமனைக்கு செய்தி செய்யப்பட்டு வந்திருக்கின்ற அந்த மருத்துவ ஊர்தியை கூட தடுத்து அடிச்சு உடைக்கிறாங்க. அப்ப இங்க வெளியில வந்து பேசுற சட்டம் ஒழுங்கா காக்கலன்னு சொல்லி. அப்போ இந்த நிலையில எல்லாருமே ஒரு கூட்டம் தான் தமிழ்நாடு அரசு அவனுக்கு இசை கொடுத்தது. மற்றதெல்லாம் அறமன்றத்தில் போட்டு அவங்களுடைய வழிகாட்டுதல் தான் அவன் நடத்தினான். அப்ப இப்படிப்பட்ட நிலையில நாம் இங்க வைக்கின்றது இது தமிழ்நாடு முழுக்க எடுத்து செல்லக்கூடியது. இன்னைக்கு இருக்கக்கூடிய துறை அறிவியல் துறை, தொலைபேசி, தொலைக்காட்சி, வானொலி, கணினித்துறை, எல்லா துறையிலே முன்னேறி இருக்குது. அதே மாதிரி கல்வித்துறையிலும் ஒரு 50 ஆண்டுக்கு முன்னாடி வீட்டுக்கு ஒரு பட்டதாரி இல்லை. இன்றைக்கு வீட்டுக்கு வீடு பட்டதாரிகளை உருவாக்கப்பட்டிருக்குது. அப்படிப்பட்ட பட்டதாரிகள் அங்க போகக்கூடிய மோதக்கூடிய கூட்டத்தை பார்த்தா நல்லா தெரியும் உங்களுக்கு. அவன் திட்டமிட்டே செய்தான். ஏன்னு சொன்னா இந்த இடத்துல 1000 பேர் கூடுறோம் சொன்னா இந்த இடத்துல பேசிட்டு அடுத்த காவல் நிலையம் தாண்டி போய் ஒரு கூட்டம் போட்டான்னு சொன்னா அங்க ஒரு 1000 பேர் தாண்டி போயிட்டு அங்கங்க போயிட்டு கலைஞ்சிருவாங்க. ஆனா இவன் திட்டமிட்டு காலையில 8:30 மணிக்கு வருகிறேன்னு சொல்லிட்டு 9, 11 மணிக்கு ஒரு கூட்டத்தில் பேசுறேன்னு சொல்லிவிட்டு 2 மணிக்கு வரேன்னு சொன்னான். ஆனா எதையுமே பின்பற்றப்படல. இவன் எந்த சட்ட ஒழுங்கை பின்பற்றப்பட்டானா, இப்ப நாங்க பண்ண மாட்டானா? ஆனால் அவங்க கொடுக்கக்கூடிய காவல்துறையுடைய பாதுகாப்பு பாருங்க, இவ்வளவு பேர் வந்திருக்கா, அவங்க பாட்டுக்கு முறைப்படுத்தி பணியாளர்கள் நெய்ப்படுத்திட்டு இருக்காங்க. அதான் அவங்களுடைய பணி. அப்ப இந்த கூட்டத்துக்கு இடையூறு இல்லாமல் செய்துட்டு இருக்காங்க. ஆனா அங்க என்ன செய்யலாம், இன்னைக்கு ஊடகத்துல எல்லாம் செய்து வருது. ஒரு காவலர் போய் கொஞ்சம் தள்ளி நின்று படம் இருப்பான்னு சொன்னா அப்படியே படத்தை தூக்கி வந்து படம் எடுக்கிறான். அப்ப அப்படி மிரட்டுறான். அதுக்கடுத்து ஒருத்தன் மின்சார பெட்டியில ஏறி உட்காந்துக்கு அந்த மேலே உட்காந்துக்கு மூளை போட்டு அடிக்கிறான். அதை அடிச்சு காவல்துறை இறக்குன்னு சொன்னா, ஏய் ஒன்னால முடியாது, என்ன கண்ணாடி போனானா என்ன திமுக அவர் கிட்ட அந்த கொச்சப்படுத்தி பேசுறான். அதெல்லாம் பருகை வந்துருக்கு. அதுக்கடுத்து இந்த இறப்பு வந்து அவருக்கு முன்னாடியே நடக்குது. அப்போ ஒருத்தன் என்ன செய்யறான், சொல்லாம ஏன் ஓடுறான்? இங்கதான் நீங்க அந்த அந்த ரசிகர்களை சிந்திக்கணும். அந்த அப்படிப்பட்ட இறந்து விழுகும் போது நிறுத்திட்டு இறங்கி போய் பார்க்கணும். இது வரைக்கும் நேற்று வைத்த புள்ளி வரைக்கும் அங்க பாதிக்கப்பட்ட மருத்துவமனைக்கும் இறந்த குடும்பத்துகளுக்கும் 50க்கு மேற்பட்ட கட்சி தலைவர்கள் போய் பார்த்து பேசிட்டு வந்தாங்க. ஆனா இவன் சொல்றானே, கடல் கடந்து வருது, திமுக அரசை ஒழிக்க போற, ஒன்றிய அரசை ஒழிக்க போற, இங்க இருக்கக்கூடிய கட்சி எல்லாத்தையும் அழிக்க போற, நானே முதல்வர் நானே அமைச்சர் என்று சொன்னானே, அப்படிப்பட்டவன் சொல்லாம ஓடலாம். ஒரு கூட்டத்தில் ஒரு கதை சொன்னா, பெற்றோர்களே மக்களை சிந்தித்து பாருங்கள். அவர் சொல்லும் போது எல்லாம் ஊடகத்துல நேரடியாக போனீங்க வருது, செய்யக்கூடிய கதையெல்லாம் சிங்கம் போலன்னு சொல்லுவான். அந்த சிங்கம் இங்க எங்க இருக்கு? அப்ப யோசிச்சு பாருங்க. அப்ப திரைப்பட கூத்தாடிகள் என்பது திரைத்துறையில வருவது வேற, வாழ்வியலுக்கு மக்களுக்கு மக்களை திரட்டி மக்களுக்கான ஒரு அரசை உருவாக்கி கொடுக்க சொன்னா அதுக்கான போராட்ட வாழ்க்கை வேற, அதுக்கான கொள்கை வேற. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் ஏன் தெரு தெருவா கொண்டு போறோம் சொன்னா தமிழ்நாடு முழுக்க இந்த செய்தியை எடுத்து சென்று கொண்டிருக்கிறோம். இது முதல் முதல்ல புரட்சிகர இளைஞர் முன்னணி மதுரையிலே இவரை கைது செய்யணும் பறக்க வச்சாங்க. அதன் தொடர்ச்சியாக இந்திய பொதுவுடைமை கட்சிகள், தந்தை பெரியார் திராவிட கழகம், எல்லா இயக்கங்களும் இணைந்து கைது செய்யுங்கிற திரும்பிய பக்கமெல்லாம் இந்த முழக்கம் மேலோங்கிறது. அது மட்டும் இல்ல, கூட்டம் கூட்டம் என்று சொன்னார்களே, இன்னைக்கு அது ஒருத்த கூட வரல, எல்லாம் தலைவர் வாங்கிட்டான். தமிழ்நாட்டு மக்களே, அவன் சொல்லக்கூடிய ரசிகர்களே சிந்தித்து பாருங்கள், 50 பேரும் ஒருத்தர் கூட அவருடைய கட்சியை சேர்ந்தவன் அல்ல. அதனால சொல்றோம், ஒரு கட்சி நடக்குதுன்னா இது இரண்டாவது சாவு. மகாமக குளத்திலே ஜெயலலிதா குளிக்க போறோம்னு சொல்லி அந்த குளியலை பார்க்க போன அது ஒரு ஆபாச ரசிகர் கூட்டம். அன்னைக்கு 50 பேர் சத்தாங்க அன்னைக்கு. அதே மாதிரிதான் இதுவும். அப்ப இப்படிப்பட்ட நிலையில ஒரு அரசியல் கட்சிகள் எவ்வளவோ போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள், தந்தை பெரியாருடைய வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போராட்டத்துக்கும் 10,000 பேர் சிறை சென்று இருக்கிறாங்க. 10,000 பேர் அவர் வாக்குறுதி கொடுக்கிறாரு. தோழர்களே, நீங்கள் இந்த போராட்டத்துடைய முழக்கத்துக்கு கீழே கைதாகிடுச்சுன்னா இங்கே யாரும் பிணை போடக்கூடாது, முதல்ல வீட்டில் சொல்லிட்டு வாங்க, யாரும் பிணை போடக்கூடாது அப்படித்தான் சொல்லி கூட்டிட்டு போனாரு. 10,000 பேர் சிறையாக சென்றாலும் அந்த பிணை இல்லை, அந்த வழக்கை நடத்தி வழக்கு விடுதலை தான் வந்தார்கள். இது இப்படிப்பட்ட போராட்ட வாழ்க்கை. அதே மாதிரி மொழி போராட்டத்திலே தாளமுத்து நடராசன் தொடங்கி ஏறக்குறைய 500க்கு மேற்பட்டவர்கள் செத்தார்கள். அன்னைக்கு எவ்வளவோ ஒடுக்குமுறை நடந்தது. அன்றையெல்லாம் யாரும் இப்படி பின்வாங்கி எந்த தலைவரும் ஓடலை, களத்தில் நின்று போராடினார்கள், அதற்கு களத்துக்கு தலைமை தாங்கினார்கள். அதனால் தான் 1967 ஏறிய திராவிட கட்சி 2025 வரை இன்றைக்கு அவர் களத்தில் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்ப என்ன சொன்னா, யாரு மக்களுக்காக நிற்க முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் நாம் சிந்திப்போம். நமது மொழி தமிழ் மொழி, இந்த தமிழ் மொழி பேசக்கூடிய தமிழ் இனம், இந்த தமிழினம் கூத்தாட்டிய கும்பல்கிட்ட போய் சீரழிந்து திரைப்பட கூத்தாடி மூலமா ஆபாச அசிங்கமா சீரழிவு வேற.
இப்படி அரசியல் முழக்கத்துக்கு வைத்து இதில் ஆபாச அசிங்கமாக சாகுறது வேற. இதை சிந்தைகள் சீமானையும் இந்த ரசிகர்களை விஜயையும் அதில் இருக்கக்கூடிய கட்சிகள் சித்திகள் யார் வந்தாலும் இனிமேல் அவன் வெளியில் வர முடியாத நிலைக்கு இருக்கு. ஏன்னா எல்லோ தீர்ப்புமே அறமன்றம் சொல்றமே, நீதிமன்ற தீர்ப்பு தான் இறுதியாது என்று நீதிமன்ற தீர்ப்பே சொல்லியிருக்கிறது. உனக்கு கூட்டக்கூடிய கூட்டத்துக்கு நீர் வசதி, உணவு வசதி நீ ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும். அதை செஞ்சு கொடுக்கல. ஆனா உனக்கு வரக்கூடிய ஏதாவது நெருக்கடி வருது என்றால் நீ மட்டும் தன்னை தற்காத்துக் கொண்டு விட்டாய். நீதிமன்றமே கண்டிச்சிருக்கு. உனக்கு மட்டும் குளிர் விட்டாரு, உனக்கு மட்டும் அடியாரு. அந்த அடியாரை பார்த்துட்டே தெரியும். முதல் கூட்டத்தில் ஒருத்தர் புத்தகம் கொடுக்க போறான், கிட்ட விடல. அவன் இருந்த கம்பியை பிடிச்சி தொங்கி கிங்கி கூட புத்தகத்தை கொடுத்துட்டான். புத்தகத்தை வாங்கி அந்த பக்கம் வீசிட்டு இவனுடைய அடியார் தூக்கி இந்த பக்கம் போறான். அது இன்னைக்கு வலைதளத்தை போயிட்டு இருக்கு. அவன் தொங்கி இருந்து கீழே தப்பிச்சு அவன் தான் முதல் கொலை ஆக வேண்டியது. இப்படிப்பட்ட நிலையெல்லாம் இன்னைக்கு நேருக்கு நேரம் மூடி மறைக்க முடியாது. இப்ப வண்டியில் இருக்கக்கூடிய அந்த ஒளி பதிவிட கருவிகளை அரசு ஆய்வு செய்திருக்கு. முழு விவரங்கள் வரும். யார் யார் என்ன திட்டமிட்டே செய்தா அந்த கலவரமே. ஏனென்றால் அவன் சொல்லுறான், இந்த இடத்துல வந்துட்டா அந்த பேருந்து நிலையத்துக்கு போக முடியாது, இதோ அங்கே இடமே கிடையாது, இங்கே நிறுத்தி காவல்துறை சொல்லுகிறது, இங்கே நிறுத்தி இங்கே பேசுகிறேன்னு சொல்லுவான். ஆனால் அவங்க கேட்கவில்லை. போ போ என்று அந்த விளக்கை நிறுத்தி நிறுத்தி நெருங்கி நெருங்கி கொடுக்கும் போது கூட்ட நெரிசலாகுது. அப்ப இப்படிப்பட்ட நிலையெல்லாம் திட்டமிட்டு கலவரம் செய்து இந்த அரசை கவுக்கணும் நினைக்கிறான். எங்களை பொறுத்த வரைக்கும் இங்க யாரும் முதலமைச்சர் கனவோ ஏன் வார்டு நினைக்கிற உணர்வுகள் இல்லை. இந்த தமிழ் மண்ணிலே தமிழினத்தை அழிப்பதற்கு எந்த திசையிலிருந்து RSS BJP கும்பலுடைய வடிவமாக யாராவது நேரடியாக வர முடியல. இந்தி வேண்டும் என்று இந்த பிஜேபி காரனாவது இந்த மண்ணில சொல்லி ஓட்டு கேட்க சொல்லுங்க, இந்தி நாங்கள் வந்து கொண்டு வர சொல்லுங்க. கள்ளத்தனமா தான் சொல்லுவான். புதிய கல்விக் கொள்கை மூலம் திணிக்க முயற்சிப்பான், நீட்டுக்கு மூலமாக திணிக்க முயற்சிப்பான் வழிய நேரடியாக முடியாது. அதற்கு பெரியார் விதைத்த விதையும் பொது உடைமை கட்சி இயக்க தோழர்கள் போராடிய போராட்டமும் அம்பேத்கர் இயக்கங்கள் அதற்காக உழைத்த உழைப்புகளும் இன்றைக்கு மூவரும் ஒன்று சேர்ந்து நிற்கின்றார்கள். இந்த மூன்று அணியும் எந்த திசையில் வந்தாலும் RSS BJP கும்பலை மற்ற அதோடு இணைந்து வரக்கூடிய எடிஊடி கும்பலையும் விரட்டி அடிப்போம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.